Hi hello, this is armuvlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா SOYA VEGETABLE BRIYANI எப்படி செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் தேவையான அளவுக்கு சோயா எடுத்து தண்ணி சுட தண்ணி எடுத்து அதில் நல்லா டிப் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் அந்த சோயா வெந்து வரும். அப்புறம் தேவையான பொருட்களை காமிச்சிருக்கிறேன். அடுத்தது குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயிலுமே ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா எண்ணெய் சூடான பிறகு எடுத்து வச்சுருந்த மசாலா பொருட்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதில் இலை, கிராம்பு, அந்த ஸ்டார் பூ, லவங்கம், ஏலக்காய் இது எல்லாமே போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். அப்புறம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், கீறி வச்சுருந்த பச்சை மிளகா இதை நல்லா வதக்கி விட்டுட்டு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருந்த வெஜிடேபிள்ஸ் நான் வந்து கேரட்டும் பீன்ஸும் தான் எடுத்துருக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ, பீஸ், காலிஃப்ளவர் இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது எடுத்து வச்சுருந்த ஒரு கைப்பிடி புதினாவும் கொத்தமல்லியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். போடும்போது அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் வதக்கி விட்டேன்னா கொஞ்சம் சுரு சுண்டிரும். அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது எடுத்து வச்சுருந்த மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி பவுடர், பிரியாணி மசாலா இது எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஒன்று ஒன்றா. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த சோயாவையும் நல்லா அந்த மசாலா உள்ளே இறங்குற அளவுக்கு நான் கிண்டி விட்டுக்கிறேன். பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஒரு ஒரு கப் மாதிரி எடுத்துருக்கிறேன். அதுக்கு நான் வந்து என்ன எடுத்துருக்கிறேன்னா தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஒன்றே முக்கால் மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். அது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. அடுத்தது அலசி வச்சுருந்த அரிசியை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தண்ணி விடாமல் நம்ம போடணும். ஏற்கனவே அந்த தண்ணி ஊற்றுனது அது கரெக்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டோன்னா ரொம்ப இதாகிடும், குழஞ்சி போயிடும். இப்போ மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டு நான் குக்கர் போட்டு மூ மூடி வச்சு விசில் போட்டுக்கிட்டேன். கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டேன். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. சூப்பரான பிரியாணி ரெடி. Thank you.